நேற்று நைட் நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கப்ப முருகன் உங்க கனவுல வரணுமா அப்படின்னீங்க. ஆமா சாமி. அதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு சொல்லவா அப்படின்னீங்க. நான் உடனே அப்ப என்ன சொன்னேன், சாமி எனக்கு மட்டும் சொன்னா பத்தாது, எங்க உறவுகள் இருக்காங்க, 7 லட்சம் உறவுகள் இருக்காங்க, அத்தனை பேர் கனவுலையும் முருகன் வரணும், அந்த மந்திரத்தை எங்க உறவுகள் சொல்லுங்கன்னு.
ஆமா,
சொல்லுங்க சாமி அந்த மந்திரத்தை.
நான் சொல்ல கிடையாது, வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்காரு. தம்பி இந்த பாட்டை பாடி முடிக்கிறாரு. அந்த கண்ணாடியில 6 முகத்தோடு மயில் வாகனத்துல வேலை கையில ஏந்தினபடி முருகன் காட்சி கொடுக்கிறார். வள்ளல் பெருமானார் சொல்றாரு, நான் கனவுல தேடின முருகனை கனவுல வரல, நான் வந்துட்டு இந்த பாட்டை பாடின பிறகு முருகன் வந்தார். இனி யாரெல்லாம் இந்த பாட்டை தொடர்ந்து பாடுறாங்களோ அவர்களுக்கு முருகன் கனவுல காட்சி கொடுப்பார். பன்னீரு மொழியடியர் பரவி வாழ்த்தும் பாத மலர் அழகினை கண்டிப்பாக 48 நாட்களுக்குள் கனவுல முருகன் காட்சி கொடுப்பார்.
சுகமேஸ்வர சாமி, நேற்று நைட் நான் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கப்ப முருகன் உங்க கனவுல வரணுமா அப்படின்னீங்க.
சுகமே சொல்க.
ஆமா சாமி. அதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு சொல்லவா அப்படின்னீங்க. நான் உடனே அப்ப என்ன சொன்னேன், சாமி எனக்கு மட்டும் சொன்னா பத்தாது, எங்க உறவுகள் இருக்காங்க, 7 லட்சம் உறவுகள் இருக்காங்க, அத்தனை பேர் கனவுலையும் முருகன் வரணும், அந்த மந்திரத்தை எங்க உறவுகள் சொல்லுங்கன்னு.
ஆமா,
சொல்லுங்க சாமி அந்த மந்திரத்தை.
இத நான் சொல்ல கிடையாது, வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்கார்.
ம் ம்
சரிதானே? அவருடைய வள்ளல் பெருமானுடைய வாழ்க்கை சரித்திரத்தை லேசா பார்த்துட்டு அந்த மந்திரத்தை சொல்றேன்.
ம் ம்
அதாவது சின்ன வயசுல அவரோட அம்மா வந்துட்டு இன்னொரு அண்ணன் கூட மேட்டுக்குப்பத்துல இருக்காங்க.
ம்
சென்னையில பெரிய அண்ணன் சபாபதி அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அண்ணன், அவருடைய மனைவி, இவங்க ரெண்டு பேருடைய அரவணைப்புல சென்னையில இருக்காரு. யாரு?
வள்ளலார்.
வள்ளலார்.
ம்
வயசு 10-12 வயசு அந்த அந்த கட்டம் வச்சுக்கோங்க.
ம் ம்
தீவிர முருக பக்தர்.
ம்
இப்போ அண்ணன் என்ன நினைக்கிறாருன்னா, இவரை வந்துட்டு வள்ளலாரை கொண்டு போய் எப்படியாவது படிக்க வச்சு ஒரு பெரிய, ஆமா, ஒரு பெரிய ஒரு பொறுப்பு கொண்டு வந்துடணும், ஒரு அரசாங்க உத்தியோகம் வாங்கிடணும், அதுதான் அவருடைய லட்சியம்.
பொறுப்பு கொண்டு வந்துடும். ம்
இப்போ திண்ணை பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்க்கிறாரு. அங்க போனா வாத்தியார்கிட்ட கொஸ்டின் மேல கொஸ்டின், கேள்வி மேல கேள்வியா கேட்டு வாத்தியாருக்கு பதில் தெரியல.
ம்
பதில் இவர் சொல்றாரு. இவர் இறையருள் பெற்றவர், கருவில் திரு இவர், அதனால ஓதாமல் உணர்ந்தவர் இவர்.
ம்
அதனால பல விஷயங்களை இவரா சொல்ல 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 வாத்தியார் மயங்கிறார். வாத்தியார் பையனை அழைச்சிட்டு நேரா அண்ணன் வந்து, இவன் என்னைய என் பேரை கெடுத்துருவான், என்னைய முட்டாளாக்கிடுவான், இவன் பெரிய அறிவாளியா இருக்கான், எங்கிட்ட விட்டுறாதாப்பா இவனை, இவனுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு நான் ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுறாரு.
ம் ம்
இப்போ வாத்தியார் சொல்லிக் கொடுக்க மறுக்கிறாரேங்கிறத உணர்ந்து புரிஞ்சுக்கிட்டு அண்ணனுக்கு வந்துட்டு கோபம் வந்துடுது தம்பி மேல.
ஓ,
ஒழுங்கா படிக்காம வாத்தியார்ட்ட வந்துட்டு வந்துட்டானே அப்படின்னு போட்டு அப்படின்னு அப்படின்னு வந்துட்டு அடிச்சிட்டாரு.
ஆ வஞ்ச புகழ்ச்செடின்னு நினைச்சிட்டாரு. ம் ம்
ரெண்டு தட்டு தட்டிட்டார். அடிச்சு வளர்க்கணுங்கிறது அந்த காலத்துல உள்ளது தானே.
ம்
அதனால இவர் அண்ணன் மேல கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு எஸ்கேப் ஆயிடுறாரு.
ம் வள்ளலார்.
யாரு?
வருகிறார். அவ்வளவுதான். அதன் பிறகு வயசு 12 வயசு.
ம்.
அதன் பிறகு ஒவ்வொரு முருகன் கோயிலா எங்கெங்கெல்லாம் முருகன் கோயில் இருக்கும், எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் விசாரிச்சு விசாரிச்சுக்கிட்டு அந்தந்த முருகன் கோயில்ல போய் சாமி கும்பிடுறது, அங்க உள்ள பிரசாதத்தை மட்டும் ஒரு வேளை பிரசாதம் கொஞ்சம் கொடுப்பாங்க தானே, அதை சாப்பிட்டு அங்கேயே படுத்து தூங்குறது, திரும்ப அங்கிருந்து எழுந்து மீண்டும் முருகனை கும்பிட்டுட்டு பக்கத்துல அடுத்த ஊர்ல இருக்கிற முருகன் கோயிலை தேடி போறது.
ம். ம். ம்.
இப்படி இவருடைய ஒவ்வொரு கோயில்லையும் இவர் சாமி கும்பிடும்போது, முருகனை கும்பிடும்போது முருகன் இவர் வேண்டது, முருகா இன்னைக்கு உன் சன்னதியிலேயே படுத்து தூங்க போறேன், அதனால இன்னைக்கு இரவு என் கனவுல நீ வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு முருகன் கோயில படுத்துருவாராம்.
ம்.
படுத்துட்டு எழுந்து போயிருந்தா நைட்டு கனவுல வரல. சரி அடுத்த கோயில்ல போய் பார்ப்போம் அப்படின்னு அடுத்த கோயில்ல போய் சாமி கும்பிட்டுட்டு அடுத்த ஒரு கோயில்ல பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேயும் படுத்து தூங்குறது. முருகா இன்னைக்கு இரவு என் கனவுல வரணும் அப்படின்னு சொல்லி வர்றதில்லை. இப்படி வயசு வந்து ஒரு 14 15 இந்த ரேஞ்சில் வந்துடுறாரு. இப்போ 3-4 வருஷமா அவருடைய தினசரி வேண்டுதலே இன்று இரவு என் கனவுல முருகன் வரணும்.
ம்.
ஆனா ஒரு நாளும் வந்ததில்லை.
ம்.
இப்போ இடையிடையில வந்துட்டு இந்த பிரசாதம் அவருக்கு எப்படி பார்த்தோம் சாப்பாடு, அந்நியார்கிட்ட போய் தனிப்பட்ட முறையில அண்ணன் வீட்டுல இல்லாத சமயத்துல வீட்டுக்கு வந்து அந்நியார்கிட்ட தனியா சாப்பிட்டுட்டு போயிடுவார்.
ம்.
அப்படி வர்றது ஒரு 15 நாளைக்கு ஒரு வாட்டி, மாசத்துக்கு ஒரு வாட்டி, 2 வாட்டி இப்படி வந்து சாப்பிட்டு போறது. இது ஒரு அன்றாட பழக்கம். இப்போ அண்ணன் வந்து விசாரிக்கிறாரு அந்நியார்கிட்ட, தம்பி வர்றானா, எங்க வர்றான், எங்க இருக்கிறான், அவனை பார்த்தே ரொம்ப நாளாச்சே, என்ன பண்றான், அவனை நினைச்சா ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு சொல்லி மனைவி கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காரு தம்பியை நினைச்சு. ஏங்க வந்து ஒரு 10 நாளுக்கு முன்னாடி வந்து சாப்பிட்டு போனான், திரும்ப மீண்டும் சாப்பிட வருவான், இன்னும் ஒரு 2 நாள்ல எப்படியாவது வருவான்
ம். ஆனா அது வரைக்கும் அண்ணி சொல்லல, அவங்ககிட்ட வந்துட்டு போறத சொல்லல.
சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
வந்தாங்க போனான்னு சொல்றாங்க. ஆனா பார்க்க முடியல, தன்னுடைய கனவு தன்னோட நேரடியா பார்க்க முடியலையே, ஓடி விடாது.
ம். அண்ணன் வரதுக்கு முன்னாடி போயிடுறாரு. ம்.
ஆமா, இப்ப என்னாச்சு, பாக்குறவங்க எல்லாம் எப்பா உன் தம்பி அந்த கோயில்ல தூங்கி இருந்தாப்பா, அந்த கோயில்ல உட்கார்ந்து இருந்தாப்பா, அந்த முருகன் கோயில்ல பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு இருந்தாப்பா, அந்த கோயில்ல பார்த்தப்பா, அந்த ஊர்ல பார்த்தப்பான்னு சொல்லும்போது இவருக்கு கவலையா போகுது.
ம்.
பையன் தம்பி படிக்க வேண்டிய காலத்துல இப்படி வந்துட்டு ஊர் சுத்தி இப்படி வந்துட்டு வீணா போறானே அப்படிங்கிற கவலை அவருக்கு.
ம். இன்னொன்னு அதுக்கு பதிலா வீட்லயே வச்சிருக்கான்னு நினைச்சிருப்பாரு.
ஆமா, இப்படி பண்ணலாமேன்னு சொல்லிட்டு இப்ப மனைவிட்ட கேட்கிறார், சாப்பிட வந்தானா அப்படின்னு.
ம்.
வந்து 10 நாளைக்கு மேல ஆச்சு, அநேகமா நான் 2 நாள்ல வருவான், நான் பிடிச்சி வைக்கிறேன், என்ன வேணும்னு கேட்டு அவனுக்கு உண்டானதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு அந்நியார் சொல்றாங்க. சரி வந்துட்டான்னா பிடிச்சி வச்சுட்டு விட்டுறாத அப்படின்னு சொல்லிடுறாரு. சொன்ன மாதிரி எதிர்பார்த்த மாதிரியே 2வது நாள் வர்றாரு, அந்நியாரை சாப்பாடு போடுங்கன்னு சொல்லி.
ம். ம்.
இப்போ அன்னி சாமர்த்தியமாக ஒரு ரூம்ல வச்சு சாப்பாடு போட்டு உள்ள அவர் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு சாப்பிடும்போது சாப்பிட்டு முடிச்ச கையோட உள்ளதையே வச்சு வெளில பூட்டிடுறாங்க.
ம்.
அந்த வீட்டுல, மெட்ராஸ்ல உள்ள வீட்டுல தான் வள்ளலார் ஹவுஸ் இப்போ இருக்கு.
ம். ம்.
இப்போ பூட்டினோடனே உள்ள இருந்து அண்ணன் வந்தாங்க அடிப்பாரு, திறந்து விட்டுருங்க நான் ஓடிடுறேன்னு சொல்றாரு. இல்லப்பா ஒன்றும் அடிக்க மாட்டாரு, நான் இருக்கேன், நீ பயப்படாம நீ உள்ள நீ ரெஸ்ட் எடு, அண்ணன்கிட்ட பேசி இன்னைக்கு ஒரு முடிவு கண்டுருவோம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணனும் வந்துடுறாரு. திறந்து வச்சுட்டு கேட்கிறாரு. அண்ணன்ட்ட சொல்லிட்டாங்க வன்னியர், நீங்க சொன்ன மாதிரி பிடிச்சி வச்சுட்டேன், தம்பி மேல கோவப்படக்கூடாது, நீங்க வந்துட்டு என்ன வேணும்னு மட்டும் கேளுங்க, அவருக்கு வேண்டியதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு அண்ணியார் சொல்லிடுறாங்க. சரிப்பா உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு அண்ணன் கேட்கிறாரு. அண்ணன் நான் ஊர் சுத்தக்கூடாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, அவ்வளவுதானே? ஆமா. சரி ரைட்டு. மேலே மாடியில உள்ள ரூம்ல அந்த ரூமை வந்துட்டு எனக்கு கிளீன் பண்ணி கொடுத்துருங்க. அங்க ஒரு நிலக்கண்ணாடி.
எப்படி நிலக்கண்ணு தோணுச்சு அவருக்கு?
எப்படி அவருக்கு ஒரு இன்ட்யூஷன், அவர் சின்ன வயசு, அவர் கேட்கிறாரு, எனக்கு ஒரு 2 அடி அகலத்துக்கு 3 அடி உயரத்துக்கு ஒரு நிலை கண்ணாடி வேணும்.
ம்.
அந்த கண்ணாடி இன்னமும் இருக்கு.
ம்.
அந்த வள்ளலார் சென்னையில உள்ள வள்ளலார் ஹவுஸ்ல இன்னமும் அந்த கண்ணாடி இருக்கு.
ம்.
முருகன் காட்சி கொடுத்த கண்ணாடி.
ம். ம். ம்.
சரியா? யார் வேணாலும் போய் பார்க்கலாம்.
ம்.
இப்போ அந்த கண்ணாடி மட்டும் வாங்கி கொடுத்துடணும். இவர் போடுற கண்டிஷன், நான் வெளியில ஊர் சுத்தக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நான் இங்கேயே இருக்கிறேன்னு நினைச்சீங்கன்னா நான் இருக்கேன், எனக்கு ஒரு கண்ணாடி வாங்கி கொடுத்துருங்க, அந்த ரூம் எனக்கு கொடுத்துருங்க, எனக்கு நான் பூட்டிட்டு உள்ள தவம் பண்ணி நான் வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருப்பேன், நீங்க வெளியில கொண்டு வந்து சாப்பாட்டை வச்சுட்டு போயிடுங்க, தேவைப்பட்டா எடுத்துக்குவேன், இல்லாட்டினா நீங்க திரும்பி எடுத்துக்கணும்.
டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் போட்டாரு.
ஆமா, என்கிட்ட வந்துட்டு எந்த இன்ட்ராக்ஷனும் யாரும் வச்சுக்க கூடாது.
ம். ம்.
வயசு என்ன? 15 வயசு.
ம்.
ரைட், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு
ஆமா, யாருக்கும் அந்த கவலை இருக்கும்ல. யாராரோ பார்த்து சொல்றதுக்கு வீட்டுல இருந்தாலும் தெரியாதுன்னு நினைச்சிருக்கோம்.
வீட்லயே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு சரி, இப்ப அதே மாதிரி பண்ணி கொடுத்தாச்சு.
ம்.
மேல ரூமுக்கு போயாச்சு, அந்த கண்ணாடியும் வாங்கி கொடுத்தாச்சு. உள்ளுக்குள்ள பூஜை புனஸ்காரம்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அன்னையார் கொண்டு போய் சாப்பாடு வைப்பாங்க, கதவு பூட்டி இருக்கும், சாப்பாடு வைப்பாங்க. சில நேரம் எடுத்து சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்கும், சில நேரம் வெறுந்தட்டா இருக்கும், சில நேரம் அது தொடாமலேயே இருப்பாரு, வந்து பார்க்காமலே இருப்பாரு, எடுத்துட்டு வந்துருவாங்க.
ம்.
ஸோ இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு கொஞ்ச நாள். ஒரு நாள் அண்ணன் கேட்கிறாரு, கீழே வந்து உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது கேட்கிறாரு, தம்பி என்ன பண்றான், கரெக்டா சாப்பிட்றானா என்ன தம்பியை பத்தி விசாரிக்கிறார். அப்ப அண்ணியார் சொல்றாங்க, எங்க நான் சாப்பாடு கொண்டு வைப்பேன், சில நேரம் சாப்பிட்டுருப்பாரு, சில நேரம் சாப்பிடாமலே இருக்கும், நான் எடுத்துட்டு வந்துருவேன். நான் இது வரைக்கும் நேரா பார்த்து பேசுனது இல்லை, உள்ள பூஜை ஏதோ பூஜை நடக்குது, முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு, அவ்வளவுதான் எனக்கு தெரியுது அப்படின்னு அண்ணியார் சொன்ன உடனே சரி வாடி போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு பாதியிலேயே கையை கழுவிட்டு மனைவியை அழைச்சிக்கிட்டு மெதுவா சத்தம் வராம மாடிப்படிகளில் ஏறி மேலே ஏறி போய் அந்த சாத்தி இருக்க கதவு அந்த சாவி துவாரம் வழியாக கண்ணை வச்சு பார்க்கிறார். யாரு?
அண்ணன். ம்.
வள்ளலாருடைய அண்ணன். இப்பதான் அங்க ஒரு அற்புதம் நிகழுது.
இப்போ வள்ளலார் வந்துட்டு இது வரைக்கும் என்ன வேண்டிட்டு வந்தாரு, நான் இன்று இரவு படுக்க போறேன் முருகா, இன்று இரவு என் கனவுல நீ வரணும் அப்படின்னு கேட்டுக்குவாரு. ஒரு நாள் வந்தது இல்லை. இப்போ அவர் தூங்கல, கண்ணாடிக்கு முன்னாடி உட்காந்து சத்தம் போட்டு பாட்டு பாடுறாரு.
ம்.
பன்னேறு மொழியடிகர் பரவி வாழ்த்தும் பாத மலர் அழகினை இப்பாவி பார்க்கில் கண்ணேறு படுமென்றோ கனவிலேனும் காட்டென்றால் காட்டுகிறாய் கருணை ஈதோ அப்படின்னு பாடுறாரு.
ம். ம்.
அப்ப இந்த இது பாடுறாரு. ஆக்சுவலா உங்களுக்கு புரியுதா? பன்னேறு மொழியடிகர் பரவி வாழ்த்தும் பாத மலர் அழகினை, முருகா உன்னுடைய பாத மலர் அழகு அவ்வளவு அற்புதமானது, திவ்யமானதுன்னு சொல்லி பல்வேறு பெரிய அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. நான் பார்த்து படிச்சிருக்கேன், நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படிப்பட்ட அந்த பாத மலர் அழகை நான் பார்க்கக்கூடாதா? என்னென்ன காட்டு, நேர்ல வேண்டாம், கனவிலேனும் காட்டென்றால் காட்டுகிறாய். கனவுல கூட வந்து எனக்கு தரிசனம் கொடுக்க மாட்டேங்கிறியே, இது நியாயமா, இது தர்மமா, இது அறமா அப்படின்னு சொல்லி பாடி அழுகுறாரு. அண்ணன் சுவாமி துவாரத்தின் வழியாக பார்க்கிறாரு, தம்பி இந்த பாட்டை பாடி முடிக்கிறாரு. அந்த கண்ணாடியில 6 முகத்தோடு மயில் வாகனத்துல வேலை கையில ஏந்திரபடி முருகன் காட்சி கொடுக்கிறார்
ம். ம். முருகா. ம்.
வள்ளலாருக்கு.
ம்.
இத அண்ணனும் பார்த்துறாரு, கண்ணாடியில முருகன் தெரிகிறாரு, அண்ணனுக்கு தெரிகிறாரு.
ம். புண்ணியம் இல்லை. ம்.
தெரிஞ்சோடனே அப்படியே நெஞ்சில கையை வச்சுட்டு மனைவியை கூட காட்டுறாரு, பாரு உள்ள அப்படின்னு சொல்லி சைகையில பார்க்குறாரு. மனைவியார் பார்த்துட்டு நெஞ்சில கையை வச்சுட்டு அழுகுறாங்க. ஆஹா, இந்த பையன் சாதாரண பையன் இல்லைங்க, உங்க தம்பி சாதாரண ஆள் கிடையாது, அவன் மகான், அவன் கருவிலேயே திருவாக பிறந்தவன், அவன் மிகப்பெரிய ஞானி, அவனையா நான் போட்டு அடிச்சேன், அண்ணன் அண்ணன் பயம் என் தம்பியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மெய் மறந்து நிக்கிறாரு. கண்ணில் அழுதுகிட்டே, புருஷன் முன்னாடி அழுதுகிட்டே நிக்கிறாங்க வெளியில. இவரு முருகனை பார்த்த பிறகு அந்த முருகனுடைய அந்த அழகை வர்ணிச்சு அப்புறம் ஒரு பாட்டு பாடுறாரு. பாட்டு பாடிட்டு இப்ப வந்து என்ன பண்றாரு, கதவை திறக்கிறார். வெளியில யாரும் நிக்கிறது போல அவர் உணர்ந்து கதவை திறக்கிறார். திறந்தா அண்ணன் அண்ணியாரும் பொத்துன்னு வள்ளலார் காலில் விழுறாங்க.
ம்.
தம்பி என்னை மன்னிச்சிட்றான் அப்படின்னு சொல்லிட்டு, நீ எவ்வளவு பெரிய மகான், எனக்கு தம்பியா வந்து பிறந்திருக்கிற, நான் நீ வந்துட்டு ஊர் சுத்துற படிக்க மாட்டேங்கிற அப்படின்னு நினைச்சு நான் என்னென்னமோ உன்னை கொடுமைப்படுத்திட்டேன், நீ வந்து என்னை மன்னிச்சிட்றா தம்பின்னு சொல்லும்போது அவர் பதறி போய், அண்ணா என் அப்பாவுக்கு நிகராக என்னை நீங்கள் வளர்த்தீங்க, ஆளாக்குனீங்க, அதெல்லாம் வந்துட்டு ஒரு தந்தைக்குரிய கண்டிப்போடு இருந்தீங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லைன்னு, இப்பயாவது என்னை புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் முருக வழிபாடு செய்யணும், ஒவ்வொரு முருகன் கோயிலாக நான் போய் நான் முருகன் அவருடைய புகழை பரப்பணும், இனிமேலாவது எனக்கு விடை கொடுங்க, நான் வெளியேறிக்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறார். கேட்கும் பொழுது, சரிப்பா நீ நல்லபடியாக போய் முருகன் புகழை பரப்பு, மக்கள் மத்தியில கொண்டு போய் சேரு அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. இப்போ இதுல மெசேஜ் என்னன்னா, இப்போ 12 10 வயசுல இருந்து 15 வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட 5 வருஷமா இவருடைய வேண்டுதல், முருகா இன்றிரவு நான் படுக்க போறேன், எனக்கு கனவுல நீ வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுதான். ஆனால் அந்த 5 வருஷத்துல முருகன் வள்ளலார் அந்த சிறு பையனுடைய கனவுல வரல. ஆனா இப்போ ஒரு கட்டம் வந்துட்டு ஒரு எமோஷனல் ஆகி கண்ணாடியை பார்த்தபடியே இப்ப அந்த பாட்டை பாடுறாரு. பன்னீர் மொழியடியர் பரவி வாழ்த்தும் பாத மலர் அழகின இப்பாவி பார்க்கில் கண்ணேறு படுமென்றோ கனவிலேனும் காட்டுகிறாய். இந்த பாவி அந்த பார்த்துட்டாக்க அவனுக்கு நமக்கு திருஷ்டி பட்டு போகும், கண்ணேறு பட்டு போகும், அவ்வளவு பெரிய பாவியாக இருக்கிறான் அப்படின்னு நினைச்சுதான் என் கனவுல கூட காட்ட மாட்டேங்கிறியா, உன்னுடைய அழக நான் பார்க்க கூடாதா, அவ்வளவு பெரிய பாவியானா அப்படின்னு சொல்லி கதறி அழுகுறாரு. அழுதோடனே அந்த பக்திக்கு கட்டுப்பட்டு முருகன் வந்து காட்சி கொடுக்கிறார். இப்ப இதுல மெசேஜ் என்னன்னா, வள்ளல் பெருமானார் சொல்றாரு, நான் கனவுல தேடின முருகனை கனவுல வரல, நான் வந்துட்டு இந்த பாட்டை பாடின பிறகு முருகன் வந்தார். இனி யாரெல்லாம் இந்த பாட்டை தொடர்ந்து பாடுறாங்களோ அவர்களுக்கு முருகன் கனவுல காட்சி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் மெசேஜ்.
ம் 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 ம்
இதுல மெசேஜ் என்னன்னா, இது பார்க்கக்கூடிய முருக பக்தர்கள் கனவுல முருகனை காணலாம். என்ன பண்ணலாம், என்ன பண்ணாக்க முருகனை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா, வள்ளல் பெருமானார் வழிகாட்டியபடி நீங்க இரவு 6 மணிக்கு மேல விளக்கு வச்சதுக்கு பிறகு எதுவும் சாப்பிடக்கூடாது.
ம் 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 ம்
தேவைப்பட்ட தண்ணி மட்டும் குடிச்சுக்கலாம். ஆமா, தூங்க போறதுக்கு முன்னாடி குளிச்சிடணும்.
ம்
குளிக்க முடியாதவங்க கை கால் முகத்தை அலம்பிக்கலாம்.
ம் ம்
சரியா? முடிஞ்சா குளிச்சிடலாம்.
ம்
குளிச்சுட்டு தூங்க போகணும். தூங்க போகும்போது இந்த செய்யுளை மனப்பாடம் செய்து கொண்டு தூங்க போறதுக்கு முன்னாடி, பெட்ல படுக்க போறதுக்கு முன்னாடி 3 முறை சொல்லிட்டு படுத்துக்கணும்.
ம்
பன்னீரு மொழியடியர் பரவி வாழ்த்தும் பாத மலர் அழகினை இப்பாவி வார்க்கில் கண்ணேறு படுமென்றோ கனவிலேனும் காட்டென்றால் காட்டுகிலாய் கருணை இதோ முருகா என்று சொல்லிட்டு படுத்துக்கணும்.
ம் ம்.
இப்படி 3 வாட்டி சொல்லணும். சொல்லிட்டு நீங்க படுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக 48 நாட்களுக்குள், ஒரு மண்டல காலத்திற்குள் உங்களுடைய கோரிக்கை ஏற்கப்பட்டு கனவுல முருகன் காட்சி தருவார்.
இந்த மந்திரத்தை ஆனா 48 நாள் தொடர்ந்து சொல்லணும்.
சொல்லணும், சொல்லணும்.
நிச்சயமா
அதாவது என்னன்னாக்க, நீங்க பாக்குற வரைக்கும் சொல்லணும். இந்த 48 நாட்களுக்குள்ள முருகன் காட்சி கொடுத்துருவார்.
ம் நிச்சயமா
முருகன் காட்சி கொடுக்குற வரைக்கும் நீங்க சொல்லணும்.
நிச்சயமா. இது என்னைக்கு ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற கணக்குல இருக்கா?
இல்ல அப்படிலாம் இல்ல. எப்ப நீங்க பாக்குறீங்களோ பார்த்துட்டு இந்த மனப்பாடம் பண்ணிக்கிடுங்க.
ம்
எத்தனை நாள்ல உங்களுக்கு மனப்பாடம் ஆகுதோ அதுல இருந்து நீங்க ஆரம்பிச்சிருக்க உங்களுடைய வேலையை.
ம். சரி, பெண்களுக்கு சில நாட்கள் இருக்கு இல்லையா? அந்த நாட்கள்லாம் இருந்தா 48 நாள் சொல்ல முடியாது வேண்டாம்.
இல்ல, அதை பத்தி எல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதை பத்தி எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
அப்படியா? ம்
இங்கே மன தூய்மை தான் ரொம்ப முக்கியமாக போற்றப்படுகிறது. வள்ளல் பெருமானார் மன தூய்மையை தான் பெருசா நினைக்கிறாரு. அந்த ஜீவ காருண்யம், மற்றவர்களை வந்து பிற உயிர்களையும் நேசிக்கணும், அதுதான் அவருடைய ஒரே இது, அவ்வளவுதான்.
ம்.
அதனால அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நிச்சயமா. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சூழ்க சார்.
சுகமே சொல்க, சுகமே சொல்க.